வணக்கம் ஐயா. என் பேர் வந்து சிவகாமி, நாம் தமிழர். அதாவதுங்க ஐயா, இதற்கு முன்பு நான் ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னா, ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து அவரை போன்ற ஒரு ஒரு சிறந்த ஒரு அவர் ஒரு மிகவும் ஒரு சிறந்த ஒரு தலைவர். அவர் கடந்து வந்த பாதை என்பது வந்து மிகவும் ஒரு கடினமான ஒரு பாதை, கற்கள் முற்கள் நிறைந்த ஒரு பாதை தான் அவர் கடந்து வந்தது எல்லாமே. அதாவது இது எதுவுமே பிறருக்கு தெரியாது. குறிப்பாக மேடையில் பேசிய அம்மையார் அவர்களுக்கு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் கடந்து வந்த பாதையை எப்படி, அவரை எப்படி பயணித்தார், அது எதுவுமே அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அது வந்து ஒரு பிறந்த நாள் விழா மேடை தான் அது. ஒரு அரசியல் மேடை என்பது வேற, ஒரு பிறந்தநாள் விழாக்கான ஒரு மேடை என்பது வேறு. அப்படிப்பட்ட மேடையில நீங்க வந்து பேசலாம். ஐயா அவர்கள் வந்து செய்த சாதனைகள் நிறைய இருக்கிறது. தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தவர். அப்ப காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஐயா அவருடைய மேடை பேச்சுகளை நான் நிறைய கேட்டது உண்டு. அவருடைய பேச்சை கேட்கும் பொழுதே அந்த ஒரு உணர்வு நம்மளுக்குள்ளார எழும். அப்படி ஒரு சிறப்பான ஒரு பேச்சு ஐயாவுடையது. அப்படிப்பட்ட ஒரு நபரின் பிறந்தநாள் விழா அங்க கொண்டாடப்படும் போது அவர்கள் வந்து அவருடைய சாதனைகளை பற்றி நிறைய பேசியிருக்கலாம், அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்திருக்கலாம், இது போன்ற பல விஷயங்களை வந்து அங்க பேசியிருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு ஒரு கட்சியின் தலைவரை பற்றி இப்படி கீழ்த்தனமாக பேசியது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம் இது. இதுவே பாத்தீங்கன்னா நாம் தமிழர் மேடையில எங்களது சகோதரர் வந்து பேசும் பொழுது ஐயா அவரது பெயரை உச்சரித்த உடனேயே எங்களது அண்ணன் எழுந்து நின்று, வேண்டாம் நிறுத்துங்க, அண்ணாவை பத்தி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அதை அங்கே முடிச்சார். அது அரசியல் நாகரீகம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இப்படி ஒரு பெண்மணி வந்து மேடையில் பேசி கொண்டிருக்கும் பொழுது அதை வந்து ஐயா அவர்கள் தடுத்திருக்கலாம். மாறா அதை ரசிச்சு கேட்ட மாதிரிதான் இருந்தது. இது எந்த விதத்துல இது நியாயமா இருக்கும்? கோமாளி என்ற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்துறாங்க. யாரு கோமாளிங்க ஐயா? யாரு கோமாளி? பஞ்சமி நிலம் பற்றி பேசும் பொழுது இவர்கள் எதையுமே பேச மறுக்கிறார்களே. பிரிட்டிஷ் அரசாங்கம் அட்டவணை பட்டியலில் இருக்கக்கூடிய மக்களுக்காக பிரித்து கொடுத்த நிலம் அல்லவா அது பஞ்சமி நிலம். அதை பற்றி பேசும் பொழுது இவர்கள் ஏன் மௌனிக்கிறார்கள்? யார் கோமாளி? வேங்கி வயல் என்று வரும் பொழுது அதற்கு இவர்கள் கண்ட தீர்வு என்ன?
இதுவே வந்து நான் தேர்தலுக்கு வாக்கு சேகரிக்க போகும் பொழுது, ஐயா நீங்க இங்கே இறங்கிக்கோங்க, நாங்க போய் வாக்கு சேகரிச்சுட்டு வந்துக்கிறோம், அந்த பகுதிக்கு நீங்க வர வேண்டாம், இடையில இறக்கி விட்டு சென்றார்களே. அன்னைக்கு நீங்க இடையில இறங்கி நின்றீர்களே, யார் கோமாளி? எங்கள் அண்ணன் கோமாளியா? இதையெல்லாம் ஒரு முறை சிந்தித்து பார்த்திருந்தால் அந்த அம்மையார் பேசுவதை அவர்கள் தடுத்து நிறுத்திருக்கலாம். அதை எதையுமே செய்யவே இல்லையே. அப்ப இதை எப்படி பார்க்கிறது? அதனால மிகவும் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். அதாவது RSS பத்தி எல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. RSS கூட யாரு இன்னைக்கு RSS ஓட சித்தாந்தம் கொள்கை அனைத்தையுமே அடிப்படையாக கொண்ட பிஜேபி கூட இன்னைக்கு யாரு வந்து கைகோர்த்து கை குலுக்கி நிக்கிறாங்க அப்படின்னு அப்பட்டமாவே தெரியுது இல்லையா? இவர்கள் என்னைக்கு வந்து ஆரியமும் திராவிடமும் வேறு வேறுன்னு என்னைக்கு இருந்திருக்காங்க? ஆரியமும் திராவிடம் அப்பழுந்தே ஒண்ணுதான். அதுதான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவராய் அவர்கள் சொல்லுவாங்களே, ஆரியமும் திராவிடம் வேறு வேறு அல்ல, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் இருவரும் கைகோர்த்து நிற்பார்கள் அப்படின்னு அன்னைக்கே சொன்னாரு இல்லையா? அது இன்னைக்கு நடக்குதுல்ல, கண்ணு முன்னாடியே நடக்குது இல்லைங்களா? அப்ப நீங்க எந்த விதத்துல வந்து RSS வந்து நாங்க வந்து RSS கீழே செயல்படுன்றதை நீங்க எப்படி அதை குறிப்பிடலாம்? ஐயா அவர்களே வந்து கூறியிருக்காங்க இல்லையா, தலித்துகளுக்கு ஒரு தலித் முதல்வராக தமிழ்நாட்டுல வந்துட்டு ஆக முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு இல்லையா? ஆக முடியாததுக்கான காரணம் என்ன? ஏன் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசத்துல சாத்தியம் ஆகலையா? பஞ்சாப்ல, ஆந்திரால, கர்நாடகால அம்மையார் மாயாவதி அவர்கள் 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக நியமிக்கப்படலையா? அப்ப ஏன் இங்க தமிழ்நாட்டுல மட்டும் அது சாத்தியம் இல்லை?
ஒரு நிமிஷம். இது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, திராவிடத்தால் நாங்கள் எழுந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் சீமான் சொல்றாரு. அந்த இவங்க சொல்றது வந்து திராவிடத்தால் எழுந்தோம் அப்படின்றாங்க.
எப்படிங்க ஐயா? அதாவது திராவிடத்தால் எழுந்தோம் அப்படின்றது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அதாவது அம்மையார் சத்தியவாணி அவர்கள் பாத்தீங்கன்னா 1949 அண்ணா அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பிருந்தே அமைப்புல இருந்தவங்க, கட்சியில இருந்தவர்கள். அவரு கட்சியிலிருந்து நீக்கப்படலையா? எந்த காரணத்துக்காக அவர்கள் நீக்கப்பட்டார்? தலித்துகளுக்காக அவர் குரல் கொடுத்த ஒரே காரணத்துக்காக அம்மையார் அவர்களை வந்து கட்சியிலிருந்து நீக்கினார். நீக்கினது யாரு? இதே ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தானே நீக்கினார். 1968 உலக தமிழ் மக்கள் யாராலுமே மறக்க முடியாத மிகப்பெரிய சம்பவம் நடந்து முடிந்தது, வெண்மணி படுகொலை. அந்த படுகொலையில கொல்லப்பட்டது யாரு? தலித்துகள் தானே, அன்றைய கூலி தொழிலாளிகள் தானே, ஏழை தொழிலாளிகள் தானே அன்னைக்கு கொல்லப்பட்டார்கள். அவர்களுக்கு அன்னைக்கு பக்கபலமாக நின்றது அம்மையார் சத்தியவாணி அவர்கள் மட்டும்தானே. அன்னைக்கு இருந்த மாநில அரசு கிட்ட அவர், அன்னைக்கு இருந்த மத்திய அரசு கிட்ட அவங்க கோரிக்கை விடுத்தாங்க இல்லையா? இம்மக்களை வந்துட்டு அரசே வந்துட்டு தத்து எடுத்துக்க வேணும், தத்தெடுத்து அவர்களுடைய மருத்துவ செலவை அத்தனையும் நீங்களே செய்ய வேணும் அப்படின்னு அம்மையார் அவர்கள் வந்துட்டு சொல்லலையா?
அவர்கள் என்ன கூறினார்கள்? குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்துட்டு நீங்க எதற்காக தலித் மக்களிடம் வந்து பெரிய அளவுல நீங்க ஏன் வந்து அதை கொண்டு வரீங்க? தலித்துகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பக்க ஒரு பலம் அப்படின்னாலே அவர்களுடைய எண்ணிக்கை தான், அவருடைய அந்த தொகை மட்டும்தான். நீங்க அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்துட்டு ஏன் தலித்துகள் கிட்ட கொண்டு வரீங்க, இது சரியா அப்படின்னு கேட்ட ஒரே ஒரு கேள்வியால தானே அம்மையார் அவர்கள் வந்து அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வீட்டுக்கு கூட போகல. அதுக்குள்ளார எல்லா இணைப்புகளுமே துண்டிக்கப்பட்டுச்சே. அவருடைய மின்சார இணைப்பு துண்டிச்சாங்க, தொலைபேசி இணைப்பை துண்டிச்சாங்க, குடிநீர் இணைப்பை துண்டிச்சாங்க, எல்லாத்தையுமே துண்டித்தார்களே. அப்போ எப்படி நீங்க சொல்றீங்க திமுகவாலதான் நாங்க வந்துட்டு எழுந்தோம் அப்படின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? எவர் ஒருவருமே அவர்கள் வந்து ஒரு தலித், நீங்க இதுவரைக்கும் அவர்களது அமைச்சரவை பட்டியலை எடுத்து பாருங்க, அமைச்சராக இருப்பார்கள், நியமிப்பார்கள், ஆனா நீடிக்க விட மாட்டார்கள். டிஸ்மிஸ். இது நடக்கலையா? அப்புறம் எப்படி சொல்றீங்க நீங்க வந்து திராவிடத்தாலதான் நாங்க வந்து எழுந்து வந்தோம்னு நீங்க எப்படி சொல்றீங்க? இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இன்றைக்கு இன்னைக்கு இந்த சமூகத்துல நம்ம சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே அடிப்படை காரணம் யாரு? இங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இதே காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், கச்சத்தீவு பிரச்சனையாக இருக்கட்டும், முல்லை பெரியாறு அணை பிரச்சனையாக இருக்கட்டும், இல்ல கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு போன பிரச்சனையாக இருக்கட்டும், இது அத்தனைக்குமே அடிப்படை காரணம் யார்? அடிப்படை காரணம் என்ன? அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்தவர்கள் யார்? இன்னைக்கு கச்சத்தீவை நீங்க குத்தூக்கி கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு இன்னைக்கு எங்களுடைய மீனவர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இல்ல? எத்தனை பேர் உயிரிழக்கிறாங்க? ஆனா இன்னைக்கு தமிழக மீனவர் ஒருவர் உயிரிழந்தால் இவர்கள் என்ன சொல்லி குறிப்பிடுறாங்க? தமிழக மீனவர் உயிரிழந்தார், இந்திய மீனவர் உயிரிழந்தார்னு சொல்றாங்களா? அப்ப நீங்க எப்படி இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம எப்படி வந்திருக்கிறோம்? நீங்க எப்படி வந்து திராவிடத்தாலதான் நாங்க வந்து எழுந்து வந்தோம் நீங்க எப்படி சொல்றீங்க? இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
கீழே வந்து கை தட்டுற தம்பிகள்லாம் ஏமாளின்னு சொல்றாங்க.
யாரு ஏமாளிகள் ஐயா? இன்றைக்கு நீங்க இத்தனை லட்சம் தொண்டர்கள் உங்களுக்கு பின்னாடி நிக்கிறாங்க இல்லையா? வேங்கைவயல் வரும்போது நீங்க ஏன் பேசல? இதே வேங்க பரப்புரையின் போது எந்த கட்சியை சார்ந்தவர்களுமே அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் உள்ள கூட விடல. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை தவிர வேற ஒருவரை கூட அங்க உள்ள விடல. அப்புறம் யாரு ஏமாளிகள் என்று சொல்றீங்க? உங்களை நம்பி இருப்பவர்களா இல்ல எங்களை அண்ணனை நம்பி இருப்பவர்களா? யார் ஏமாளிகள்? ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் இன்னைக்கு நம்ம போய் அப்படி நிக்கிறோமே, எத்தனை பேர் உங்களை நம்பி இருக்காங்க? நீங்க எப்படிப்பட்ட ஒரு தலைவர்? இதே மேடையில் ராமதாஸ் ஐயா அவர்களை பத்தியும் பாமக பத்தியும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு காலகட்டத்துல எல்லாமே ஒன்னா இருந்தவர்கள் தான். அதுக்கு பிறகு ஒரு இடைப்பட்ட காலத்துலதான் அது வந்து சாதி கட்சியா மாறி போனது. அது வந்து ஒரு ஒரு கசப்பான ஒரு சம்பவம். அது அன்று எல்லாமே ஒன்றாகத்தானே இருந்தார்கள். பிரித்த ஆளும் சூழ்ச்சியை கையில எடுத்தது யாரு?
இன்னைக்கு வன்னியரும் பல்லர்களும் பறையர்களும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டா ஆட்சி அதிகாரம் எங்க நம்ம விட்டு கைவிட்டு போயிடும்ன்ற ஒரு இதை அவங்க உணர்ந்ததுனால அங்க என்ன பிரித்தாளும் சூழ்ச்சியை தானே அவர்கள் வந்து கையாண்டிருக்காங்க. அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஊரு ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு அண்ணன் தம்பிங்க பிரச்சனை தானே, ஒரு பங்காளி பிரச்சனை மாதிரி தானே. நீங்க இன்னைக்கு மேடையில வந்து நீங்க பேசுறீங்களே, இது வந்து உட்பகையை தூண்டாதா? இன்னும் ஒரு பகையை வந்து இன்னும் விரிவுபடுத்தாதா? நம்மளுக்குள்ள பிரச்சனைக்குன்னா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசி அதை சரிப்படுத்திக்கலாமே. இது இன்னும் வந்து நீங்க அது உங்களுடைய மேடையில இது எப்படி நீங்க வந்து அதை அலோ பண்றீங்க? இது எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இதுவே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்பு பூவை மூர்த்தியார் அவர்கள் பனகல் பார்க்ல ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினரா ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களை தான் அழைப்பு விடுத்திருந்தாங்க. அந்த அழைப்பின் போது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பிளாஸ்டிக் சேர் தான் இருந்தது. ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு இருக்கை வந்து கல்யாணத்துக்கு இருக்கிற இருக்கை மாதிரி ஒரு இருக்கை வந்து வச்சிருந்தாங்க.
கல்யாணத்துக்கு
ஆனா ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து மூர்த்தியார் அவர்களை பார்த்து சொன்னார், ஒடுக்கப்பட்ட மக்களின் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பிரதிநிதி நீங்க, நீங்க தான் அந்த இருக்கையில அமரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்கையில அவர் அமரல. அது அந்த புகைப்படம் கூட இருக்கும், நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அவர் வந்து அவர் தான் மூர்த்தியார் ஐயா அவர்கள் தான் அதுல உட்கார்ந்திருந்தாங்க.
உட்காந்து
ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பிளாஸ்டிக் சேர்ல அமர்ந்திருந்தார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு போக்கு தான் அங்க இருந்தது. அதை மடைமாற்றியது யார்?
அதேதான் சகோதரி, அந்த திருவிழாவுக்கு முன்னாடியே, உங்க பிறந்த நாள் திருவிழாவுக்கு முன்னாடியே ராமதாஸ் அவர்கள் இது அன்புமணி அவர்கள் சொல்லியிருப்பாரு, எங்களோட ஒன்று சேர்ந்தால் நாங்க வந்து ஒரு தலித்தை வந்து முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லியிருந்தார். அந்த 2 நாளைக்கு முன்னாடி.
ஆமாங்க ஐயா, ஆமா. அதாவது இது எல்லாமே இவர்களுடைய ஒரு சதிதான். அதாவது பிரித்த ஆளும் சூழ்ச்சி என்பது வந்து அது இவர்கள் இப்போ இல்ல, தொன்று தொட்ட காலத்துல இருந்தே அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அதை அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்காங்க. இதை வந்து நம்ம உணரணும். அவங்க அப்படிதான், அவர்கள் அப்படிதான், அவர்களுடைய மனநிலையே அப்படிதான். அதாவது பெரும்பான்மை கொண்ட மக்கள் நம்ம, ஆனா நம்மளால ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியலையே. அவர்கள் குறிப்பிட்ட சதவீதம் மக்கள் தானே அவர்கள் இருக்கிறாங்க. குறைந்தபட்ச சதவிகிதம் அவர்கள் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்து, உயர்ந்த பதவிகளில் இருந்து, உயர்ந்த பொறுப்புகள்ல இருந்து, அமைச்சரவையில இருந்து எல்லாமே அவர்கள் தானே இருக்கிறாங்க. இதை எப்படி ஏற்புடையதா இருக்கும்? இதை யாரு சிந்திக்கணும்? யாருக்கு அந்த புரிதல் வரணும்? நம்மளுக்கு தானே வரணும். அப்ப நம்ம தானே அதை வந்து உணர்ந்து பார்க்கணும்.
இப்ப அவங்க வந்து மேடையில பேசிட்டாங்க. இது வந்து நாம் தமிழர் கட்சியில தம்பி தங்கைகளுக்கு மன கசப்பு வந்து அவங்க வந்து பல காணொலிகளும் ட்விட்டர்ல போய் பதிவுகளும் பண்றாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த விசிகால இருக்கிற நண்பர்கள், அதாவது தம்பி தங்கைகள், அண்ணன் தம்பிகள், உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு நாம் தமிழர் கட்சி மேல?
இல்ல, அதாவது இதை அங்க இருப்பவர்கள் கூட ஏற்க மாட்டார்கள், அங்க இருக்கிறவங்க கூட இதை ஏற்க மாட்டார்கள்.
ஏன்னா அண்ணன் தம்பியா தான் சொல்லுங்க,
எல்லாருமே அண்ணன் தம்பிங்க தானே, எல்லாருமே ஒரே தொப்புள் கொடி உறவுகள் தானே, அதை எப்படி ஏற்பார்கள்? அவர்களுக்குமே அந்த மனக்கசப்பு இருக்கிறது. இப்படி இது சரியில்லை, இதை இவர்கள் பண்ணிருக்க கூடாது, இதை ஏன் நான் ஆமா இதற்கு அதற்கான இடம் இது கிடையாது.
இது சரியில்லை, இதுக்கு ஏற்ற இடம் இது கிடையாது. மேடை
ஐயாவுடைய பிறந்தநாள் விழாவின் போது பேசக்கூடிய விடயங்கள் இது அல்ல. அவர் கடந்து வந்த பாதை மிகவும் ஒரு கடினமான ஒரு பாதை. யாருக்குமே சமரசம் செய்யவே மாட்டார், எதற்காகவும் யாருக்கும் சமரசம் செய்யாத ஒரே தலைவராக இருந்தார் அன்றைக்கு. அதாவது தலித்துகளுக்கு வந்து ஒரு
பெரிய பாதுகாவலர்.
பாதுகாவலன் சொல்லலாம், ஒரு பாதுகாவலன், ஒரு அரண், அது அந்த மாதிரிதான் அவர் வழி நடத்தி கொண்டு போனார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரோட பிறந்த நாள் விழாவில இப்படி அவர்கள் வந்து அதை பேசியிருக்க கூடாது. அப்படி பேசியதை ஐயா அவர்கள் வந்து அதை கொஞ்சம் அதை கண்டிச்சிருக்கணும்,
ஆனா அது கண்டிக்காத தவறு அப்படிங்கிறாங்க.
கண்டிக்க. ஆமா,
இதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது வந்து அவங்க பேசியிருக்காங்க, நாங்க போய் நிப்பாட்டுறது மேடை நாகரிகம் கிடையாது, அதனால பேசிட்டாங்க, இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு வன்னியரசு. அவர் பதிவுல போட்டிருக்காரு.
அதாவது இது அவர் அவர்களுடைய ஒரு கண்ணோட்டம் தான். இப்ப நாங்க பேசுறது அவர்களுக்கும் சேர்த்துதான் பேசிட்டு இருக்கோம். இது அவர்களையும் தான் அங்க ரொம்ப கீழ்த்தனமான ஒரு வார்த்தைகளால வந்துட்டு குறிப்பிட்டு இருக்காங்க. அது அவர்களுடைய சிந்தனை, அது எதை நோக்கி இருக்கிறது அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களை பொறுத்த மட்டும் அவர்கள் அம்மையார் அவர்கள் பேசியது வந்து ஏற்புடையது அல்ல, மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயம் அது. அதாவதுங்க ஐயா, அதாவது எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்பித்தது அப்படின்னா இவர்கள் அனைவரும் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள். அதனால அவர்களை பற்றிய விமர்சனம் விமர்சிப்பது என்பது வந்துட்டு வேண்டாம், இதையும் கடந்து போவோம் அப்படின்றதான் எங்க அண்ணன் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றளவும் அப்படிதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு வேற சக்திகள் உள்ள வந்து நம்மளை பிரித்து ஆளும் சூழ்ச்சியை கையா ஆண்டுட்டு இருக்காங்க. அது வந்து அப்பட்டமாவே தெரியுது. இன்று நடந்த சில சம்பவங்கள் கூட அதற்கு மிக உதாரணம். அப்ப அந்த மாதிரியான ஒரு விடயங்களுக்கு எல்லாமே இங்க நம்ம வழி விடாமல் பல சாதிகளாக பல பிரிவினர்களாக பிரிந்து இருக்கோம். எல்லாருமே தமிழர்களாக எல்லாருமே ஒன்றுபடணும், ஒற்றுமையே பலம் அப்படின்றதான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. எதுவாக இருப்பினும் சரி, பட் தமிழன் என்று வரும் பொழுது அனைவரும் ஒற்றுமையாக இருந்து நம்முடைய பலம் என்ன என்பதை, நமது எதிரி யார் என்பதை முதலில் நாம் ஒரு இலக்கு வைக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்துதான் செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.